வணக்கம், நான் உங்கள் அசோக் ஸ்ரீநிதி பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் வீடியோவை என் ப்ரொஃபைலில் பாருங்கள். அசோக் ஸ்ரீநிதி, ஏஎஸ்ஹெச்ஓகே எஸ்ஆர்ஐ என்ஐடிஹெச்ஐ. ஜல்லிக்கட்டை நம்ம ஒன்று சேர்ந்து நடத்திடுவோம். ஆனால் விவசாயிகளுக்கு இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. அதோட மூல காரணத்தை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுக்கான தீர்வுகளையும் சொல்லியிருக்கோம். தயவு செஞ்சு இதை கேளுங்க. ஜெய் ஹிந்த்.
நம் முன்னோர்கள் பின்பற்றிய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் பல அறிவியல் அர்த்தங்கள் உள்ளடங்கின. எடுத்துக்காட்டுக்கு, கோவிலில் பக்தி செலுத்திவிட்டு திருநீர் பூசிக்கொள்கிறோம். அது எதற்கு? உடம்பில் நீர் கோர்த்து கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான். பசு சாணத்தால் வாசல் தெளிப்பது எதற்கு? சாணத்தோடு மஞ்சள் சேர்த்து கிருமி நாசினியாகும். துளசி மாடம் சுற்றுவது, முகத்திற்கு மஞ்சள் பூசுவது, மலைக்கு மேல் கோவில், இந்த மாதிரி செயல்களுக்கு பின்னால் பல அறிவியல் புதையல்கள் இருக்கின்றன. யாருக்கு தெரியும், எய்ட்ஸுக்கும் புற்றுநோய்க்கும் மருந்து இருந்திருக்க கூடும். ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதே போல் மாட்டுப் பொங்கல், சல்லிக்கட்டு என அனைத்தும் மாடுகளை காப்பாற்றுவதற்கு. திருநீர் மற்றும் மஞ்சளுக்கு பதிலாக ரசாயனத்தை கொண்டு வந்து அதன் அடிப்படை நோக்கத்தை மறந்தது போல பல போராட்டங்களுக்கு பிறகு நம் வீர விளையாட்டான சல்லிக்கட்டை கொண்டு வந்தாலும் அதன் அடிப்படை நோக்கமான விவசாயத்தையும் நாட்டு மாடுகளையும் காப்பாற்றுவதற்கே என்பதை மறந்துவிட வேண்டாம். இதுவே இந்த பதிவின் நோக்கம். நாட்டு மாடுகளையும் விவசாயத்தையும் பாதுகாக்கத்தான் நம்ம தமிழர் திருநாளான பொங்கலை கொண்டாடுறோம். விவசாயத்துக்கு அடிப்படை தேவை தண்ணீர். தண்ணீர் இல்லைன்னா விவசாயம் அழிஞ்சிரும். விவசாயத்திலிருந்து வரும் பயிரச்சம், அதாவது கிராப் ரெசிடியூவான பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, வைக்கோல் தான் மாட்டு தீவனம். அப்ப விவசாயம் அழிஞ்சிச்சுன்னா நம்ம நாட்டு மாடுகளும் சேர்ந்து அழிஞ்சிரும். இதுதான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்குது. விவசாயம் அடிபட்டா அத்துணை துறைகளுமே அடிபடும். அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏறும். சோப்பு, சீப்பு, பால், பருப்பு எல்லா விலையுமே ஏறும். வாகன உற்பத்தி துறையிலிருந்து எஃப்எம்சிஜி, நுகர்வோர் பொருட்கள் துறை, வங்கித்துறை, அத்தனை துறையுமே அடிபடும். இயற்கையாகவே இதை சார்ந்த வேலை வாய்ப்புகளும் குறையும். படித்த பட்டதாரிகள் வேலை இல்லாம இருப்பாங்க. அவங்க படிப்புக்காக வாங்கின வங்கி கடனை கட்ட முடியாது. சில பேர் இதனால தற்கொலை முயற்சி கூட பண்ணிக்கிறாங்க. வங்கி கடனோட வட்டியை கட்ட வெளியே கடன் வாங்குறாங்க. இதுதான் மைக்ரோ பினான்சியல் கிரைசிஸ், அதாவது நுண்நிதியல் நெருக்கடியின் ஆரம்பம். இதுதான் இப்ப தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொன்னா நல்லா புரியும். விவசாயத்துக்கு அடிப்படை தேவை தண்ணீர். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நமக்கு நல்ல மழை பெஞ்சுது. அதாவது சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவமழையிலிருந்து முன்னூத்தி எண்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவும், வடகிழக்கு பருவமழையிலிருந்து அறுநூத்தி அஞ்சு மில்லிமீட்டரும் அளவும், மொத்தமா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் அளவு மழை பெஞ்சுது. தி ஸ்டான்லி ரிசர்வாயர், அத லைஃப் லைன் ஆஃப் காவேரி டெல்டான்னு கூறுவாங்க. அந்த நீர்த்தேக்கம் அது முழு அளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல தமிழ்நாட்டுல வறட்சி, பருவமழைகள் தவறின. தென்மேற்கு பருவமழையிலிருந்து இருநூத்தி இருபது மில்லிமீட்டரும் வடகிழக்கு பருவமழையிலிருந்து முன்னூத்தி ஐம்பது மில்லிமீட்டருமா மொத்தமா எழுநூறு மில்லிமீட்டர் அளவே பெஞ்சுது. இப்ப நம்ம நல்ல மழை பெஞ்ச ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு வருஷத்தையும் வறட்சியா இருந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வருஷத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போம். அரிசி உற்பத்தியில நூத்தி ஒரு லட்சம் டன், ஐம்பத்தாறு லட்சம் டன். நெல் உற்பத்தியில மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் டன், ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் டன். கரும்பு உற்பத்தியில மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் டன், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் டன். ஆயில் சீட் உற்பத்தியில பதினோரு லட்சத்தி பதினாலாயிரம் டன், எட்டு லட்சத்தி பதினாறாயிரம் டன். வறட்சி காலத்துல நம்ம உற்பத்தி ரொம்ப கம்மியா இருந்தது நல்லா தெரியுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல அரிசியோட தேவை தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் டன்னா இருந்துச்சு. ஆனா நம்ம உற்பத்தி செஞ்சது வெறும் ஐம்பத்தாறு லட்சம் டன் தான். பருப்பு வகைகளோட தேவை பத்து லட்சம் டன்னா இருந்துச்சு. நம்ம உற்பத்தி செஞ்சது வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் டன் தான். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்னும் நம்ம ஏழு லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு விவசாயம் செஞ்சாதான் இரண்டாயிரத்தி இருபதோட அரிசி தேவையை ஈடுகட்ட முடியும்னு ஒரு தகவல் சொல்றாங்க. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தகவல் சொல்றாங்க. அதுல கடந்த மூணு வருடங்களா அதிக தற்கொலை நடக்கின்ற மாநிலங்கள்ல தமிழ்நாடு தொடர்ந்து முதல் இரண்டு இடங்கள்ல இருந்துச்சுன்னு. தற்கொலைக்கு முக்கிய காரணமா குடும்ப பிரச்சனையும் வேலையின்மையும் கூறப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இந்தியாவுல மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதுல தமிழ்நாடு முதல் இடத்துல இருந்துச்சு. பதினாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு பேர் தமிழ்நாட்டுல தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இந்தியாவின் பெரிய நகரங்கள் பட்டியலில் சென்னை ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு தற்கொலைகளுடன் முதல் இடத்துல இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் தண்ணீர். தண்ணீர் நமக்கு பருவமழை மூலமாகவும் அதை தேக்கி வைக்கிறதுனாலையும் நிலத்தடி நீர் மூலமாகவும் கிடைக்கும். தமிழ்நாட்டுல எண்பத்தோரு நீர் தேக்கங்கள், நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு தொட்டிகள், பதினெட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிணறுகள் இருக்குது. பெரிய பதினஞ்சு நீர்த்தேக்கங்களோட சேமிப்பு திறன், அதாவது ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு எட்டு டிஎம்சி மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த மாதிரி ஒரு நல்ல மழை பெஞ்சா கூட நம்மளால வெறும் நூத்தி எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தான் தண்ணீர் சேமிக்க முடிஞ்சுது. ஏன்னா நம்ம கிட்ட போதுமான அளவு அணைகள் இல்ல. நம்ம அரசாங்கனால கடந்த ஐம்பது வருஷமா ஒரு அணை கூட கட்ட முடியல. ஆனா லஞ்சம் வாங்கி வாங்கி ஏரி குளங்களை அழிச்சிட்டாங்க. விடுதலை வாங்கி எழுபது வருஷம் ஆச்சுன்னா இங்க இன்னும் என் விவசாயிகள் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நாடு விடுதலை வாங்கினதுக்கே அர்த்தம் இல்லாம பண்ணிட்டாங்க. வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் வேளாண்மை, இதை பத்தி நம்ம முட்டாள் அரசியல்வாதிகளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம நாடு எப்பவோ வல்லரசு நாடாயிருக்கும். அவிநாசி அத்திக்கடவு திட்டம், பெண்ணையார் பாலாறு திட்டம், காவேரி குண்டூர் திட்டம், காவேரி சாரபாங்கா திட்டம், சாத்தனூர் டேம் பாலாறு திட்டம், தாமிரபரணி உபரி நீர் திட்டம், இது மாதிரி இருபது உபரி நீர் திட்டம் இருக்குது. இதை நிறைவேற்றினா போது தமிழ்நாடு செழுமையா மாறும். ஒரு ரெண்டு திட்டம் பத்தி நான் சொல்றேன். கோயம்புத்தூர் அவிநாசி மக்களோட கனவு திட்டம் தான் அவிநாசி அத்திக்கடவு திட்டம். பவானி ஆறுல இருந்து உபரியாகி வெளியேறி வீணாகும் தண்ணீரை கொண்டு அவிநாசி மற்றும் கோவையை வளப்படுத்த உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அவிநாசி அத்திக்கடவு திட்டம். பவானி ஆறில் வருடத்துக்கு ஐம்பத்தி மூணு டிஎம்சி உபரி நீர் வெளியாகிறது. இந்த பகுதியில் உள்ள எண்பத்தஞ்சு குளங்களில் இருநூத்தி இருபத்தஞ்சு குட்டைகளில் நிரப்ப முடியும். இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தின் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். இரண்டு டிஎம்சி உபரி நீரை இந்த குட்டைகளில் வருடத்துக்கு ஒரு முறை நிரப்பினால் ஐந்து வருடத்துக்கு குடிநீர் பிரச்சனையே வராது. ஐம்பது லட்சம் மக்கள் பயனடைவார்கள். காமராசர் காலத்தில் போடப்பட்ட இத்திட்டம் அறுபது வருஷம் ஆகியும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. காவேரி கர்நாடகாவுடன் பிரச்சனை, முல்லை பெரியாறு கேரளாவுடன் பிரச்சனை, கிருஷ்ணா மற்றும் பாலாறு ஆந்திராவுடன் பிரச்சனை. ஆனால் தாமிரபரணி நம்ம ஊர்லயே ஆரம்பித்து நம்ம ஊரிலேயே முடிகிறது. இதில் வருடத்துக்கு பதிமூணு டிஎம்சி உபரி நீராக வெளியேறி வீணாகிறது. இதில் ஒரு டிஎம்சி தண்ணீரை அருகில் உள்ள குளங்களிலும் குட்டைகளிலும் நிரப்பினால் நாலு மாவட்டங்களுக்கு குடிநீர் பிரச்சனையே வராது. இதுதான் தாமிரபரணி உபரி நீர் திட்டம். நிலத்தடி நீர். தமிழ்நாட்டோட நிலத்தடி நீரை ஆராய்ச்சி செஞ்சுட்டு சீரியஸ்லி கிரிட்டிக்கல் கண்டிஷன் சொல்லி இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மையார் இறக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவர்கள் இதே வார்த்தையை தான் பயன்படுத்தி இருந்தாங்க. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க நம்ம தமிழ்நாட்டோட நிலத்தடி நீரோட நிலைமையை. தமிழ்நாட்டை முன்னூத்தி எண்பத்தி ஆறு பிளாக்குகளா பிரிச்சுக்கிட்டாங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பது பிளாக்குகளை மிகவும் சுரண்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூணு பிளாக்குகளை மிகவும் இக்கட்டான நிலையில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஏழு பிளாக்குகளை மோசமான தரத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிலத்தடி நீர் குறையறதுக்கு இன்னொரு காரணம் சீம கருவேலாஞ்செடி, அதாவது புரோசோபிஸ் ஜூலிஃப்ளோரா. இந்த செடி பத்தடி தான் இருந்தாலும் அதனோட வேர்கள் முன்னூறு அடி வரை பாயும். இது நம்ம நிலத்தடி நீரை மட்டும் உறிஞ்சுறது இல்லாம காத்துல இருக்கிற ஈரப்பதத்தையும் சேர்ந்து உறிஞ்சிடும். நான் சொன்ன இந்த இருபது உபரி நீர் திட்டங்களுக்கும் நிலத்தடி நீரை உயர்த்துறதுக்கும் சீம கருவேலாஞ்செடியை அழிக்கிறதுக்கும் செலவாக போறது நாற்பதாயிரம் கோடி. நம்ம அரசாங்கம் அறுபது வருஷமா இதை செய்யாம வராங்க. அவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா? பணம் இல்லை. ஆனா கடந்த அஞ்சு வருஷத்துல இலவசங்களுக்காக மட்டும் நம்ம அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி இருக்கிறோம். எட்டு லட்சம் கோடிக்கும் மேல நம்ம பட்ஜெட் போட்டிருக்கிறோம். உண்மை என்ன தெரியுமா? விவசாயிகளை நம்ம அரசாங்கம் ஏழையாகவே வச்சுக்க நினைக்கிறாங்க. அப்பதான் தேர்தல் நேரத்துல சில நூறுகளை வீசி எறிஞ்சு அவங்கள விலைக்கு வாங்க முடியும். இதான் கடந்த ஐம்பது வருஷமா இந்த இரண்டு அரசாங்கமுமே பண்ணிட்டு வராங்க. உன் கலாச்சாரம் என்னன்னு கேட்டா விவசாயம் தான் என் கலாச்சாரம்னு சொல்ற நாட்டுல இருந்துட்டு இன்னும் விவசாயிகளோட பிரச்சனையை இங்க தீர்க்க முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம அழுக்கு அரசியலோ அரசியல்வாதிகளோ. அவங்க விவசாயிகளோ விவசாயத்தோட முக்கியத்துவம் புரிஞ்சவங்களோ இல்ல படித்த பட்டதாரிகளோ கிடையாது. நான் கோவையில இருந்து வரேன். இங்க எங்க எம்எல்ஏ என்ன படிச்சிருக்காங்கன்னு பாருங்க. வால்பாறை பத்தாம் கிளாஸ், கவுண்டம்பாளையம் அஞ்சாம் கிளாஸ், கிணத்துக்கடவு எட்டாம் கிளாஸ், சிங்காநல்லூர் ஏழாம் கிளாஸ், கோயம்புத்தூர் நார்த் ஒன்பதாம் கிளாஸ், கோயம்புத்தூர் சவுத் பத்தாம் கிளாஸ், சூலூர் எட்டாம் கிளாஸ், மேட்டுப்பாளையம் பன்னெண்டாம் கிளாஸ். இவங்களை வச்சு அரசாங்கம் நடத்த முடியாது. வேணா டுட்டோரியல் காலேஜ் நடத்தலாம். அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? ஒவ்வொரு வருஷமும் தண்ணீர் இல்லாம விவசாயம் அழியும் போது அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வராம நிவாரணங்கிற பேர்ல ஏக்கருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து விவசாயிகளை ஏமாத்திட்டு வராங்க. இங்க தண்ணீர் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். தண்ணீர் பிரச்சனையை போக்க நான் சொன்ன இருபது உபரி நீர் திட்டங்களை கொண்டு வரணும். உபரி நீரை வச்சு குளம் குட்டைகளை நிரப்பினாலே தானாகவே நிலத்தடி நீர் உயர்ந்துடும். ஜல்லிக்கட்டை அரசாங்கமே எடுத்து நடத்தணும். இயற்கை உரங்கள் இங்க கிடைக்கிறதே இல்ல. ரசாயன உரங்களை விற்கும் பதினோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கடைகள்ல அறுபத்தி மூணு சதவீதம் தனியார் இடம் உள்ளது. இதை மாத்தி நூறு சதவீதம் அரசாங்கமே எடுத்து நடத்தணும். விவசாயிகளின் நாற்பத்தி மூணு சதவீத விதை தேவையை தான் அரசாங்கம் பூர்த்தி செய்யுது. விவசாயியின் தேவைக்கு ஏற்ப விதை கிடைக்க வழி செய்யணும்.
ஃபைவ் இயர் சீட் பிளான், அதாவது அஞ்சு வருட விதை திட்டம் தயாரிக்கணும். வேளாண் காலநிலைக்கு ஏற்ப காப்பீடு, அதாவது அக்ரோ கிளைமேட்டிக் கண்டிஷன் இன்சூரன்ஸ் இங்க கொண்டு வரணும். சீம கருவேளாஞ்செடியை வேரோட அழிக்கணும். அரசாங்கத்துக்கும் விவசாயிகளுக்கும் நடுவுல இருக்கிற இடைத்தரகர்களை ஒழிக்க கடுமையான சட்டம் கொண்டு வரணும். சிறு குறு விவசாயிகளுக்கு வங்கியே குறுகிய கால கடன் தரணும். கந்து வட்டியை அடியோட ஒழிக்கணும். மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துங்க. கொக்கோ கோலா கம்பெனி தாமிரபரணி ஆத்துல இருந்து தண்ணீர் எடுக்கிறத தடுத்து நிறுத்துங்க. தொழிற்சாலை கழிவுகளை நம்ம ஆத்துல கலக்கிறத தடுத்து நிறுத்துங்க. இது செய்யறவங்களுக்கும் இதுக்கு துணை போற அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தூக்கு தண்டனை கொடுங்க. நம்ம நாட்டு வளங்களை இனி யாருமே சுரண்டக்கூடாது.
யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துட்டோம். இது ஜல்லிக்கட்டோட நிற்காம இந்த போராட்டத்தை ஆக்கப்பூர்வமாக மாற்றலாம். நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிறத தேர்ட் வீடியோவில் பேசலாம். உங்கள் பேர், உங்கள் ஸ்ட்ரென்த்தை கமெண்ட்ஸ் காலமில் போடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.